எனதன்பு ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. மிதுன ராசி நேயர்களே, நீங்கள் புதனை ராசிநாதனாக கொண்ட மிதுன ராசி நேயர்களாக நீங்கள் இருக்கீங்க. அதனால் பிரச்சனை எவ்வளவு வந்தாலும் தாராளமாக சந்தித்து வெற்றி பெறுவீங்க. பலர் கடின முயற்சி செய்து முடிக்கும் காரியங்களை தம் அனுபவ அறிவால் மிக எளிதாக முடிக்கக்கூடியவங்க நீங்கள் தாங்க. மிருகசீரிசம் 3ஆம் பாதம் முதல் புனர்பூசம் 3ஆம் பாதம் வரையிலான நட்சத்திரங்களை உள்ளடக்கிய மிதுன ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த குரு பயிற்சி எப்படி நல்ல பலன்களை தரும்னு பார்த்தோம்னா, இதுவரைக்கும் மிதுன ராசிக்கு 11ஆம் வீட்டில் அமர்ந்து பலவித நன்மைகளை வாரி வழங்கி கொடுத்திருந்த குரு பகவானுங்க ஆகஸ்ட் 28ஆம் தேதிக்கு பிறகுங்க 12ஆம் வீட்டுக்கு வந்து அமர்வதால் பல பல புது நிகழ்வுகள் எல்லாம் நிகழப்போகுதுங்க. இனி செலவுகள் கூடுங்க. அவற்றை சுப செலவாக மாற்றும் நல்ல தருணமாக இருக்காதுங்க. அலைச்சல்களும் அதிகரிக்குங்க. சிலருக்கு அவ்வப்போது வீண் கவலையால் தூக்கம் பாதிக்க கூடுங்க. புகழ்பெற்ற கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்வீங்க. இதுவரை தடைபட்ட குலதெய்வ பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறுங்க. மிதுன ராசிக்கு 4ஆம் இடமான கன்னியை குரு பகவான் பார்ப்பதாலங்க நல்ல காற்றோட்டமான வீட்டுக்கு குடி போவீங்க. பழைய வண்டி வாகனங்களை மாற்றுவீங்க. தாயாரின் ஆரோக்கியம் மேம்படுங்க. அவர்களுக்கான நல்ல மருத்துவ செலவுகள் குறையுங்க. மிதுன ராசி 6ஆம் வீடான விருச்சிகத்தை குரு பகவான் பார்ப்பதாலேங்க கடன் பிரச்சனை ஒன்றை தீர்க்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. மறைமுக எதிரிகளின் தொல்லை நீங்குங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த நோயிலிருந்து நிவாரணம் கிடைக்குங்க. மிதுன ராசியின் 8ஆம் வீடான மகரத்தை குரு பகவான் பார்ப்பதாலேங்க ஆரோக்கியம் மேம்படுங்க. பங்குச்சந்தை லாபம் தருங்க. ஆயுள் விருத்தி உண்டாகுங்க என்றால் தொட்டதெல்லாம் துவங்கும் நல்ல நாளாக இருக்குதுங்க. மிதுன ராசி நேயர்களுடைய வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல இரக்கமான நிலைதான் இருக்குங்க. சரக்குகள் கொள்முதல் செய்யும் போது கவனம் தேவைங்க. சந்தை நிலவரத்தை தெரிந்து செயல்படுவது நல்லதுங்க. தள்ளுபடி சலுகைகளை அறிவித்து பழைய சரக்குகளை விற்று தீர்ப்பீங்க. வேலையாட்களால் பிரச்சனை வருங்க. கடையை விரிவுபடுத்துவீங்க. வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற போராட வேண்டி வருவீங்க. கூட்டு தொழிலில் பங்குதாரர்கள் சில தன் பங்கை கேட்டு தொந்தரவு செய்வாங்க. உணவு, அழகு சாதன பொருட்கள் லாபம் அடைவீங்க. அதிக முதலீடு செய்து சிக்கிக் கொள்ளாதீங்க. உங்களுடைய உத்தியோகம் எப்படி இருக்குன்னா விமர்சனங்களுக்கு வீண் பழியும் வந்து செல்லுங்க. திறமை இருந்தும் கடினமாக உழைத்து அங்கீகாரம் கிடைக்கவில்லையே என்று ஆதங்கப்பட்டிருந்து கொண்டிருப்பீங்க நீங்க தாங்க. அதிகாரிகள் ஆதரவாக பேசினாலும் கூடுதலாக உங்களுக்கு வேலைகள் தருவாங்க. சலித்து கொள்ளாம அந்த வேலையை முடித்து கொடுப்பது நல்லதுங்க. சக ஊழியர்களின் தவறுகளை சுட்டி காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீங்க. விருப்பத்துக்காக சம்பள உயர்வு சற்று தாமதமாக கிடைக்குங்க. அதிகாரிகளுக்கு எதிராக வழக்கு கொடுக்க வேண்டாங்க. கலைஞர்களே, வீண் வதந்திகள் கிசு கிசுக்குகள் ஓயும். உங்கள் படைப்புகளை அனைவரும் பாராட்டுவாங்க. என்றாலும் மூத்த கலைஞர்களை பற்றி விமர்சித்து பேச வேண்டாங்க. இந்த குரு மாற்றம் ஓய்வில்லாமல் உங்களுக்கு கடினமாக உழைக்க வைத்தாலும் அதற்கேற்ற உயர்விலேயே என சில நேரங்களில் ஏங்க வைக்குங்க. மிதுன ராசி மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்களாகிய நீங்கள் 3, 4ஆம் பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதங்களுங்க. கிரக நிலை ராசியின் செவ்வாய்ங்க. சுகஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சூரியன், சந்திரன், சனி இருக்கிறதாலேங்க. தொழில் ஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன், புதன், யோகஸ்தானத்தில் குரு என வலம் வருவாருங்க. அதனால் உங்களுக்கு நல்ல என்னென்ன பலன் கிடைக்கும்னு பார்த்தோம்னா, எளிதில் யாருடனும் நண்பராக திறமையை பெற்ற மிதுன ராசி நேயர்களே, நீங்கள் இந்த மாதம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த வீண் மனக்கவலை நீங்குங்க. எந்த ஒரு காரியத்திலோ எதிர்பார்த்த வெற்றி தாமதமாக கிடைக்குங்க. ஒதுங்கி இருந்தால் கூட வருமானம் வந்து சேருங்க. புதிய முயற்சிகள் காலதாமதமாக முடியுங்க. வாடிக்கையாளரின் வாக்குவாதங்களை தவிர்ப்பது, அனுசரித்து போவது நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் பணியை கவனிக்க வேண்டி இருக்குதுங்க. மேலதிகாரிகளின் சக பணியாளர்களிடமும் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. குடும்பத்தில் அமைதி ஏற்பட குடும்ப உறுப்பினர்களின் நிதானமாக பேசுவதும் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லதுங்க. விருந்தினர்கள் வருகையும் அதனால் செலவு உண்டாகலாங்க. வழக்குகளை தள்ளி போடுவது, பேசி தீர்த்து கொள்வது நல்லதுங்க. ஆயுதம் தீ ஆகியவற்றை கவனம் தேவைங்க. பெண்களுக்கு அடுத்தவர்கள் பேச்சை கேட்டு எதிலும் ஈடுபடாமல் இருப்பது நன்மையை தருங்க. வீண் அலைச்சலும் செலவும் உண்டாகுங்க. கவனம் தேவைங்க. கலைத்துறையினருக்கு எதிலும் கூடுதல் கவனம் செலுத்தும் நல்ல நாளாக இருக்குதுங்க. எதிர்பாராமல் பயணத்தின் போது தடங்கள் ஏற்படலாங்க. அதனால வெளியூர் பயணங்களை தள்ளி போடுவது நல்லதுங்க. உடல் நலத்துல கவனம் தேவைங்க. அரசியல் துறையினருக்கு உங்கள் புத்து கூர்மையான உங்களுக்கு வெற்றியை தேடித்தருங்க. போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்தித்தாலும் பொறுமையுடன் செயல்பட்டு அவற்றை சமாளிப்பீங்க. உங்களின் சமயோஜித புத்திசாலியால் பிரச்சனைகளிலிருந்து தப்பித்துக் கொள்வீங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வி பற்றி எண்ணம் அதிகரிக்குங்க. கூடுதல் மதிப்பெண் பெற படிப்பின் வேகம் காட்டுவீங்க. மிருகசிரிசம் 3 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களாகிய நீங்க உங்களுடைய தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிறைய மறைமுக எதிர்ப்புகள் உண்டாகுங்க. எதிர்பார்க்கும் வங்கி கடனுதவிகளும் வாங்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு புதிய முயற்சிகளில் ஈடுபட முடியாதுங்க. வரும் வாய்ப்புகளை பிறர் தட்டி செல்வாருங்க. நிறைய போட்டிகளை சமாளிக்க வேண்டி இருக்குதுங்க. மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாகிய நீங்க உங்களுக்கு எப்படி இருக்கும்னா பண வரவுகளிலும் திட்டங்களிலும் நெருக்கடிகள் குறையுங்க. உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்குங்க. தேவையற்ற வாக்குவாதங்களால் குடும்பத்தில் ஒற்றுமை குறைவதோடுங்க உற்றார் உறவினர்களும் வீண் பிரச்சனைகளை ஏற்படுத்துவாருங்க. பணிபுரிபவர்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் உண்டாகுங்க. மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாகிய நீங்க எல்லாத்துக்கிட்டையும் வெளிப்படையாக இருப்பீங்க. மிதுன ராசி புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களாகிய நீங்க உங்களுடைய பெயருக்கு ஏற்ற மாதிரி புகழை காப்பாற்றிக் கொள்ள அதிக முயற்சியை மேற்கொள்ள வேண்டியிருக்குங்க. எடுக்கும் காரியங்களையும் சரிவர செய்து முடிக்க விடாமல் உடனிருப்பவர்களே தடையாக இருப்பாருங்க. குடும்பத்திற்காக நிறைய செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலை உண்டாகுங்க. நன்றி, வணக்கம்.